ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆழ்துளை கிணறு அமைக்க ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதில் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வங்கி கடனும் கொடுக்குறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். விவசாயிகள் ஆழ்துளை கிணறு அமைக்க மானியம் பெறுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பை சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு புதிய ஆழ்துளை கிணறு அமைக்க ஐம்பது சதவீத மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. இதில் அதிகபட்சம் ஒரு லட்சம் வரை வங்கிக் கடன், அதற்கு இணையான ஐம்பது சதவீத அரசு மானியம், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் சிறு குறு விவசாயி என்பதற்கான சான்றினை வட்டாட்சியரிடமிருந்து பெற வேண்டும். நில உடைமைக்கு ஆதாரமாக கணினி வழி பட்டா, அடங்கல் நகல், ஜாதி சான்று, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று இவற்றை விண்ணப்பிக்க வேண்டும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தகுதியுள்ள விவசாயிகள் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுகி பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன மெயின் எலிஜிபிலிட்டிஸாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சிறு குறு விவசாயியாக இருக்கணும், அதாவது ஐந்து ஏக்கருக்குள்ளே நிலம் வச்சுருக்கணும், அல்லது எஸ்சி எஸ்டியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் போதும். அப்புறம் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் இதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆழ்துளை கிணறு அமைக்க ஐம்பது சதவீத மானியம் மற்றும் ஒரு லட்சம் வங்கி கடன் பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நடைமுறை சிக்கல்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.